எல்லாருக்கும் வணக்கம். இது Rajamayil sheep farmலேருந்து அப்டேட்டுங்க, விற்பனை பதிவு. இந்த ஃபார்ம் பார்த்திங்கன்னா காங்கேயத்துலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது, வெள்ளகோயில் போகிற வழியில். இந்த ஃபார்ம் திருப்பூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 to 50 kilometre அந்த ரேஞ்சில் வரும். கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 80 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம பாரம்பரியமாக முதல்ல இருந்தே ஆட்டு பண்ணை இருக்குது. ஆட்டு பண்ணைன்னா மேய்ச்சல் முறையில் ஆடுகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் இந்த கறிக்குட்டிகளும் வளர்த்தலான்ட்டு பிளான் பண்ணி நம்ம பட்டியில் வளர்கிற குட்டிகளே வழக்கமாக ஒரு 3 மாதத்து குட்டி 15 to 20 kilo ரேஞ்சில் இருக்கிற குட்டிகளை கொடுத்துட்ருந்தோம். இப்போது ஏன் அந்த சைஸில் கொடுக்காட்டி அதுக்கு மேலே நம்மளது குட்டியை கொஞ்சம் நல்லா வளரக்கூடிய குட்டிகள் நீட்டு போக்கான குட்டிகளாக இருக்கும். அதனால் ஏன் 15 to 20லேயே கொடுக்காட்டி ஒரு 30 கிலோ வளர்த்தி கொடுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி ஒரு சின்ன பண்ணை செட்டப்பாட்டம் பண்ணியிருக்கு. அந்த குட்டிகளையே இன்னும் 2 மாதம் 3 மாதம் வழக்கமாக வளர்த்தி கொடுப்போம். அதையவே ஒரு இன்னும் 2 மாதம் எக்ஸ்ட்ரா வளர்த்தி ஒரு 5 மாதம் குட்டிகளாக ஒரு 25 to 30 kilo பண்ணி கொடுக்கலான்ட்டு பிளான் பண்ணி வளர்த்திட்ருக்கோம். இது போக நம்ம பண்ணையினும் பண்ணையில் இருக்கிற குட்டிகள் போக பக்கத்தில் இருக்கிற இந்த ஏரியா காங்கேயத்தில் இருக்கிறத பார்த்திங்கன்னா எல்லாமே மோஸ்ட்டாக ஆடு வச்சுருப்பாங்க. எல்லாம் அடப்பு காடுகளாக இருக்கும், ஆடு வச்சுருப்பாங்க. அதிலிருந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற நம்ம பங்காளிக்கிட்டையெல்லாம் மாமா மச்சான்கிட்டையெல்லாம் வாங்கி அதையும் வாங்கி வளர்த்திக்கிட்டு இருக்கோம். இந்த குட்டி பார்த்திங்கன்னா நம்ம 25 to 30 kilo சைஸ்லேயும் கொடுக்குறோம். சில குட்டிகள் நம்ம வாங்கி வளர்த்தி இந்த பக்ரீத்துக்கு ஏற்ற மாதிரியும் குட்டிகள் இருக்குது. இது யாருக்கு தேவையோ நம்ம வந்து இது ஒரு ரெகுலர் டைஅப் மாதிரி போட்டுக்கலான்ட்டு யோசித்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது மாற்றி மாற்றி கொடுக்காம இவ்வளோ நாளும் அப்படி தான் அப்பா அம்மாலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரே வியாபாரி தான் வாங்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து நம்ம அது அந்த 3 மாதத்து குட்டியை வாங்கி மார்க்கெட்டுக்கு கொண்டு போவாங்க. அது வந்து எடை கணக்கில் பேச மாட்டாங்க, குட்டி கணக்கில் வாங்கிட்டு போவாங்க. நாம் இந்த டைம் கொஞ்சம் குட்டியை வளர்த்தி விற்கிறதுனால எடை போட்டு கொடுக்கலான்ட்டு பிளானு. அதனால் யாரா உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா ஓன் யூஸ், உங்களுக்கு கறிக்கடை வச்சுருக்கீங்க, இல்லை வேறு ஏதாச்சும் கேட்ரிங் சர்வீஸ் வச்சுருக்கீங்க, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கறிக்குட்டி வேணும்னா ரெகுலர் மந்த்லி நான் ஒரு 30 குட்டி எடுப்பேன், இல்லை 50 குட்டி எடுப்பேன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம டைரெக்டாக சப்ளை பண்ணலாம். நல்ல குவாலிட்டியான குட்டிகளாக தர முடியும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை நிலவரமெல்லாம் பேசிக்கலாம்.